Bhatram. He has been awarded doctorate by the International Tamil University, appreciating his media excellence, and he has also been awarded International Youth Icon Award, Best Human Value Communicator Award, Best Anchor Award, and Vikatan Award for his outstanding performance in radio and T V shows. He has been honored with Bharat Awards for Best Anchor. He founded the institution Talk Shop Academy to develop life and entrepreneurial skills to the young generation. With these few words, it's my honor to welcome Mister Gopinath Chandran to Vivekanantha College annual day function. Welcome, sir.
எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு மூணு நாளா தொடர்ச்சியா கொஞ்சம் ப்ரோக்ராம்ஸ்லாம் இருந்தது. இப்போ கூட மேடையிலே உட்காந்துட்டு டீலாம் குடிக்கிறானேன்னு யாரெல்லாம் நல்லா திட்டிங்கன்னு தெரியல. சோர் த்ரோட், தொண்டை வலி, சரி சூடாக ஏதாவது சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி பேசுறதுக்கு முன்னால் ஒரு கொஞ்சம் டீ குடிப்போம் அப்படின்னு குடித்தேன். A so happy to see you people, what an energy is this. எப்பா நான் என்ன செய்வேன், இந்த கல்லூரிக்கு ஏற்கனவே நான் வருவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருந்தும் அப்போ டேட்டில் அதை ஒரு காரணத்தினால என்னால் வர முடியல. அப்போ கூட சார் ஒரு முறை பேசியிருந்தாங்க. But that time I couldn't make it. நல்லவே இல்லை, I didn't miss that chance. Fine, so happy. ஒரே இடத்துல ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண் பிள்ளைகளை பார்க்கிறப்போ, அடுத்த தலைமுறையை பார்க்குறப்ப ரொம்ப ஆனந்தமாகவும் உற்சாகமாகவும் இருக்குது. சோர் த்ரோட்லேருந்து உடம்பு சரியில்லாதலேருந்து எல்லாமும் உள்ளே போயிருக்கு. இது மாதிரியான மேடைகளுக்கு போகிறப்ப நான் நிறைய இது மாதிரிலாம் ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு வருவேன். பட் அங்கே வந்தோடனே கொஞ்சம் மனசு மாறிடும். நம்ம ஒன்று பேசணும்னு நினைக்கிறோம், அவங்க என்னெல்லாம் எதிர்பார்க்குறாங்க நமக்கு தெரியலையே அப்படின்னு. அதுவும் ஒரே இடத்துல நிறைய அடுத்த தலைமுறையை சார்ந்த அடுத்த தலைமுறையை தீர்மானிக்க போகிற இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிற காரணத்தினால I just wanted to know what topic you guys are expecting me to talk. நான் என்ன தலைப்பில் பேசணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். கவலைப்படாதீங்க, நீங்கள் என்ன தலைப்பு சொன்னாலும் ஓரளவு நான் பேசிடுவேன். I'm going to give you five minutes. I send the mic from here. So உங்கள் தலைப்பு என்ன நீங்கள் சொல்லுங்கள், அந்த தலைப்பிலே நான் பேசுகிறேன். ஏன்னா ஒரு கல்லூரிக்கு வர்றப்போ நமக்கு தெரிஞ்சதை பேசுகிறத விட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பேசுகிறது பெட்டராக இருக்கும்.
நீங்கள் அதுக்காண்டி எல்லாரும் கம்ப்யூட்டர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கம்ப்யூட்டரை பற்றியும், எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எக்கனாமிக்ஸை பற்றிலாம் கேட்டிங்கனாலும் எனக்கு ஒன்றும் தெரியாது. சர்வலோக நிவாரணி கிடையாது. நான் நியாயமாக ஏதாவது தலைப்பு கொடுத்தீங்கன்னா, அப்புறம் மோர் ஓவர் அட் அ டைம் ஒரே இடத்துல பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பத்து தலைப்பு பேசுனா நீயா நானாக்கு பயன்படும் இல்லை? ஸோ தெரிஞ்சுக்கலாம் மக்களின் மாறும் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உதவும் நோக்கத்தில் பின்னால் இருக்கும் மின்விசிறி திருப்பப்பட்டிருக்கிறது. தயவுசெய்து திருப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது ப்ளோ சவுண்டு வரும். நான் சவுண்டு அந்த அல்மநாடு தான். ஆமாம், ஆ I'm fine, yeah good. பசங்க மாதிரி நம்மள இருந்துப்போம், அவ்வளோதானே. அப்போ தான் நம்மளும் ஸ்டூடெண்ட்டு. எஸ், அண்ணா மைக் இருக்காண்ணா? உள்ளே போயிடுச்சா? ஓ ஓகே, எனக்கு வேணாம், என்கிட்ட தான் இருக்கே, உள்ளதான் அங்கே தான். எஸ், ஆ சொல்லு.
Good morning sir.
good மார்னிங்மா. இதுவா தலைப்பு? இல்லை இல்லை, யா Fine, yeah
இல்லைங்க sir. I am Rasool Parveen from M C A department.
சொல்லுங்க.
சார், நீங்கள் வந்த உடனே சொன்னீங்க இன்றைய கால தலைமுறை, புதிய தலைமுறை பெண்கள் அடுத்த தலைமுறை. அதனால் எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களுடைய முன்னேற்றம், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே, நவீன தலைமுறை பெண்களின் வாழ்க்கை முறை. ஓகே, then S. ம் ஏதாவது ஒரு ஸ்டூடெண்ட் லீடர் இருப்பீங்களா, எடுத்துட்டு போங்க உள்ள. உள்ளெல்லாம் போக முடியாது போல இருக்காது, கடல் மாதிரி இருக்கு. அந்த எண்டெல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல. யா வணக்கம்.
வணக்கம் சார். சார், என் நேம் எஸ் மதுஸ்ரீங் சார். நாங்கள் கேட்குற தலைப்பு, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து கேட்ட தலைப்பு என்னன்னா, இன்றைய மனிதநேயம்.
இன்றைய மனிதநேயம். ம் மனிதநேயத்தில் என்னமா இன்றைய மனிதநேயம், நேற்றைய மனிதநேயம். ஸோ இன்னைக்கு காலம் மாறி இருக்கு, எப்படி மனிதநேயம் இருக்குன்னு கேட்குறீங்க. எஸ்,
சார் இங்க.
Good morning, sir.
good morning.
I'm M. Vivyavati from second B A English, sir.
ம்
Sir, இன்றைய யூத்க்கு வந்துட்டு செய்ய வேண்டியவை, செய்ய வேண்டாதவை.
நீங்கள் என்னமோ சொல்ல வரீங்க, எனக்கு சுமாராக புரியுது. Okay, yes,
Hi sir, I'm Sujitha.
hi Sujitha. Yeah,
Sir, இப்போ வந்து பாய்ஸும் கேர்ள்ஸும் சமம் ஆயிட்டாங்களா இல்லை சமம் ஆயிடுச்சுன்னு மட்டும்தான் பேசப்படுறாங்களா? அது.
மிக முக்கியமான கேள்வி, அதுவும் பெண்கள் கல்லூரியிலேருந்து ஒரு வயலை காணுங்க. I heard there are twenty-three thousand girl students are in this campus. இல்ல, இருபத்தி மூணாயிரம் பெண்கள். நமக்கெல்லாம் கொஞ்சம் தில்லு வேணும்பா.
ஓகே, ஆணும் பெண்ணும் சமமாகி விட்டாங்களா இல்லை அது வார்த்தையில தான் இருக்கா? ஓகே, யா,
சார் வணக்கம் சார்.
வணக்கம்,
நான் Sankari sir, second M S C mathematics.
சொல்லுங்க சங்கரி.
மக்களுக்கு இருக்க வேண்டிய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பற்றி பேசணும் சார்.
மக்களுக்குன்னா நமக்கா?
நமக்கு சார், யங்ஸ்டர்ஸ்க்கு.
நமக்கு. Okay okay, youngsters social responsibility. Okay, then
Good morning, sir. I'm Maunika from English department.
morning. Hmm
Sir, women based harassments அதிகமாக இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல அதிகமாக இருக்கான காரணம்?
come again. Women
Women harassments அதிகமாக இருக்கான காரணம்?
women harassment
Yes, sir. They always blames on women and atrocity too, sir. Harassment and atrocities against women.
against women அதிகமாக இருக்குங்கிறீங்களா?
Women. Yes, sir.
அப்படியா?
Sir, so very good morning, sir.
ah,
This is Kartika from second M English.
Morning. சொல்லுங்க Karthika.
Uh, sir, I'm here.
Yeah,
Sir, what do you think about uh, the governing system nowadays? Because they themselves don't know what they are doing. So I want you, yes, sir, governing system.
are you sure that? Oh, அது எப்படி ஷுவராக சொல்கிறீங்க? கவர்னிங் சிஸ்டத்தில் யாருக்கும் ஒன்றும் தெரிலன்னு.
That is what I feel, sir. I, I'm not clear about, uh, like, the word is government and politics and all that.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
Second M English, but I have some interest in politics, sir.
ம் ஸோ கவர்னிங் பண்ணுறவங்களுக்கு பெருசாக ஒன்றும் தெரில அப்படின்னு நினைக்கிறீங்க.
Nowadays.
அது என்ன now days? யாரை சொல்கிறீங்க? ஐ ஓகே, நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு முன்னால் I just want to clarify to you people. உங்களுக்கு அரசியல் மீது பெரிய அவநம்பிக்கை இருக்கும் என்றால் நீங்கள் அரசியலுக்கு வாங்க, சரியா? ஒன்று சரியில்லை என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பதை விட உத்தமம் அதை இறங்கி சரி செய்வது மட்டும்தான்.
Sir.
எவ்ரி திங் is bad அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கம் டு that. அப்புறம் ஒன்றை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு முன்னதாகவே ஊடகங்கள் வழியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், சோசியல் மீடியா வழியாக இருக்கக்கூடிய தகவல்களை மட்டும் அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒன்று சரியில்லை என்ற முடிவுக்கு நீங்கள் வருவது சரியன்று. ஓகே,
Hello sir.
இன்னைக்கு நீங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து இங்க பேசுறீங்கன்னா இதுக்கு பின்னால் அரசியல் இருக்கு, அரசியல் தலைவர்கள் இருந்திருக்காங்க. உங்க அம்மாக்கள் டீச்சர்களாக வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். நீங்கெல்லாம் சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் காமர்ஸ் படிச்சுட்டும் எக்கனாமிக்ஸ் படிச்சுட்டும் வெளியில வரீங்க. India is a country of women, right? இந்தியாவுடைய பவர்ஃபுல் பீப்புளா யார்? Starting from Sonia Gandhi, Mamata Banerjee, Mayawati, Jayalalitha, people those are deciding Indian politics are women. Ma உள்ள வாமா. Yeah, I'm not opposing you, but I, I respect the question what you have raised, because students, those who are especially in English department, நாங்கள் பாட்டுக்கு இங்கிலீஷ் குடிச்சோமா, காஃபி டேல காஃபி சாப்பிட்டோமா அப்படின்னு போகாம getting into governance, our things, it's good. நல்ல விஷயம். யா, ஆ, திடீர்னு ஒரு ஆண் குரல் இந்த கல்லூரியிலிருந்து கேட்கிறதுன்னு ஆச்சரியப்பட்டேன்.
வணக்கம் சார்.
தம்பி வணக்கம், துணைக்கு இருக்கேன்.
வணக்கம்.
ஆ
Abirami, first M S C maths sir.
Abirami சொல்லுங்க.
Sir, என்கிட்ட ரெண்டு கொஸ்டின் இருக்கு.
ம்,
ஒன்னு வந்து இன்றைய கல்வித்தரம் வந்து சரியான வழியில தான் நோக்கி போகுதா சார்?
என்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. நீ எங்கம்மா இருக்க?
இங்க இருக்க.
ஓகே, யா.
இன்றைய கல்வித்தரம் சரியான வழியை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கா கல்வித்தரம்?
இன்றைய ஓகே ம்
இ- அடுத்தது வந்து தமிழ் வளர்ச்சியில தான் இருக்கா? நம்ம தாய்மொழி தமிழ் வளர்ச்சியில தான் இருக்கா? ரெண்டு டாபிக்ஸ்.
தாய்மொழி வளர்ச்சியில் தான் இருக்குதான். அநேகமாக ஆண்டறிக்கையை விட பெருசாக போக முடியும் என் Speech. ஆனால் எனக்கு ஆச்சரியம் சார், இவ்வளோ எனர்ஜி எடுத்து எப்படி தான் சார் பேசுறீங்க? கட கட கடக்கன்னு அந்த புக்கை பார்த்து அதை இல்லை, யாராவது ஒரு நாள் என்ன மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் வந்து பேசுகிறவங்க கூட பேசிட்டு போயிடலாம். தினந்தோறும் உங்க கூட பேசிட்டு இருக்காரு இல்லையா? ஆவரேஜாக ஒரு எட்டு மணி நேரம் அவர் பேசணும் டெய்லி. எட்டு மணி நேரம் பேசுனது போக இவ்வளோ எனர்ஜி இருக்குன்னா நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொன்னீங்கன்னா அதையே நாங்களும் சாப்பிடுவோம். அதை ஃபாலோ பண்ணுறதுக்கே இடையில டயர்டாகி வச்சுட்டேன். அவங்க சேர்மன் டாக்டர் கேட்டார், இது அவ்வளோத்தையும் அவர் படிப்பாரா அப்படின்னு வேற என்ன என் கவலை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டேங்குது. ஐயோ இது அவ்வளோத்தையும் படிப்பாரான்னு அந்த பயத்தோடு இங்கே பார்த்தேன். ஒரு அஞ்சு புக்கு இருந்துச்சு. சோலி முடிஞ்சிச்சு, இன்னைக்கு நம்ம போகவே முடியாது போல இருக்கு அப்படின்னு. அப்புறம் தான் உங்க பிரின்சிபல்கிட்ட நான் சொன்னேன், உங்க இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்தோடைய ஆண்டறிக்கை நீங்க வாசிக்கணும், அதுக்கு தனியாக ரெண்டு நாள் நிகழ்ச்சி நடத்துங்க, நான் வீடியோ கான்ஃபரன்ஸில் போடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அவ்வளோ புக்ஸ் இருக்குது. எஸ், தமிழ் மொழி வளருகிறதா? இன்றைய கல்வித்தரம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறதா? குட். தென்.